சோறு இல்லை, எங்கே பார்த்து கத்திக்கிட்டு இருக்கிற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு மக்களே. ரொம்ப பசிக்குதோ? இது வந்து மியாவோட கூட நம்ம வீட்டில் இருக்கோம்ல குட்டி மியா, அதோட அம்மா.
சிம்பிளாக சொல்லுமா, மியாவோட அம்மா.
அந்த அம்மா வந்திருக்காங்க, மேடம் வந்திருக்காங்க. மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு டயர்டாக இருக்கீங்க? பசிக்குதா? மியாவ் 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 மியா அம்மா பசிக்குதா?
மியா அம்மான்னு சொல்லு. இவ்வளோ நேரம் நீ மியா மியா கூப்பிட்ட, மியா அம்மான்னு கூப்பிட்டோன்னு சொல்லிட்டேன்.
மியா அம்மா
என்ன
நல்லா இருக்கீங்களா?
எங்கே இருக்க? சோறை போடு.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. மியா அம்மா எப்படி இருக்கீங்க? சரி, நான் போய் உங்கள் பசிக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் என்ன?
அது அது பார்வை பற்றியா?
ஆ மியா அம்மா எடுத்து கீழே போட்டு சாப்பிட்றீங்களா?
ஏன் இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதா பழக்கம்னா அப்படி சாப்பிடு.
இந்த மியா அம்மா மியா குட்டிக்கெல்லாம் தட்டில் வச்சா பிடிக்காது, எப்போவுமே கீழே வச்சாதான் மக்களை. அதனால தான் நாங்கள் வந்து கீழேயே வச்சிடுறது, சாப்பிட்டுக்கிறது. அப்புறமா நாங்கள் கழுவி விட்டுறது இடத்த.
காலி ஆயிடுச்சா? இரு,
காலி ஆயிடுச்சான் பாருங்கள், சாப்பிட்டுட்டு காலி ஆயிடுச்சான், இன்னும் வேணுமா பாருங்கள். எங்கே போகிறீங்க? ஆ இருங்க, எடுத்துகிட்டு வருவான் என் பையன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வா. இந்தா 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 பாருங்க, வச்ச உடனே சாப்பிடாங்க.
ஒரே கல்ப்பு தான் அந்த மியாமே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுறது கிடையாது.
பாரு, இந்த வறுத்த மீனோட முள் தான் சாப்பிடுவாங்க. அதை போட்டிருக்கோம். அது காலி ஆயிட்டுனா திரும்ப கேட்பாங்க. இப்படியே தான் நாளும் கிழமையும் ஓடிக்கிட்டு இருக்கோம் இவங்களோட. ஆ அண்ணன் எத்தனை நாட்டை போய் அலைஞ்சு அலைஞ்சு எடுத்துகிட்டு வரான் பாரு. அவனுக்கே ஃபீவரு. ஆ உனக்காக உடம்பு சரியில்லாமல் அலைஞ்சு அலைஞ்சு எடுத்துகிட்டு வரான்.
என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கு.
ம் மியாவோட அம்மா எனக்கா கிச்சனில் வேலை இருக்குது. மியாவோட அம்மா அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா?
எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, சோறு போடு.
ம் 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 ம்
இரு மியாமா, அதை பிடிச்சி தின்னுட்டுக்காத. டேஸ்டாக்கா? அந்த மியாமா இல்லை, நீ லபக்கு லபக்குன்னு எல்லாம் போட்டு நொறுக்கிற. வயிறை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒல்லியாக எலும்பெல்லாம் தெரிதுன்னு நினைக்கிறேன். தெரிதான்னு எனக்கே தெரில. நல்லாக்கா டேஸ்ட்டு? இன்னும் வேணுமா? ஆனால் இல்லை போ.
ஏன் அப்படி சொல்லாத?
சும்மா சொன்னேன், ஏதாவது பேசணும்ல. வேணுமா
சொல்லு.
சொல்று. இன்னும் கொஞ்சம் போட்டோம். பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை. கொலை பசியில் இருக்க போல எத்தனை நாள் சாப்பிடாம இருந்த மியாமா?
அப்படியே நக்கிடு. நூடுல்ஸ் கவர் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, 2-3 மாதம் ஆச்சு. மியாமா சாப்பிட்டுட்டு இருக்குமா? காப்பி குடிக்கிறியா மியாமா? ரிப்ளை பண்ணல. No comments, simply waste. இல்லை அங்கே நீ என்ன பார்த்துட்டு இருக்கிற?
மியாமா மியாமா என்ன வேணும்? ஆ சோறு சாப்பிட்டியா?
சோறு வேணும். ஆவும் இல்லை, ஆவும் இல்லை.
போட்டது சாப்பிட்டியா?
எங்கள் பேர் வலிச்சு வச்சிருக்கு.
சோறு வேணுமான்னு கேட்டாக்கா ஆ அப்படி தான் கேட்பா மியாவோட அம்மா.
அங்கே நீ போட்டதுக்கு இந்த பாரு, அங்கே போட்டதுக்கு அங்கே அடையாளமே இல்லாமல் வலிச்சு வச்சிருக்கு தட்டுக்கு.
அவ்வளோ பசியா? அவ்வளோ பசியாக இருக்கா? இப்போ தான் ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. ஆ அண்ணங்கிட்ட ரைஸ் இருக்கான்னு கேளு. குழம்பு சாதம் போட்டு பிசைஞ்சு வச்சா சாப்பிடுவியா?
ரைஸ் இல்லை.
ஆ காலி ஆயிடுச்சா?
பார்த்தா தெரில என்ன கேள்வி அப்படின்னு நினைக்கிறேன்.
தட்டில் காலி ஆயிடுச்சா?
ஆமாம்
கொஞ்சம் கூட இல்லையா மியா சாப்பிட்ற மாதிரி? உங்கள் தட்டை போட்டு இப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு அப்படி கொண்டு வந்தால் சாப்பிட்றோம்.
ஆமாம்.
சரி பாவண்டா, பிசைஞ்சுக்காங்க. சாப்பாடு கொடுக்குறாங்க வை, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட்டுட்டு போ, நீ போக வேண்டிய வேட்டையாட எங்கேயாவது. ஓகே பாய். நீ சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்.